தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வள்ளலார் விவேகம் அறக்கட்டளையின் நான்காம் ஆண்டு திருவிழா தமிழ் திருவிழாவாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் இருநூத்தி ஓராவது வருவிக்க உற்ற திருவிழாவாக ஒசூர் மாநகரத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே தென் தமிழகத்திலே கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி இந்த மாவட்டங்களிலே இயற்கை சீற்றத்தால், புயல், மழை, வெள்ளத்தால் நம்முடைய மக்கள் பெரும் துயரத்திற்குள்ளாகி இருக்கிறார்கள். கிராமங்களெல்லாம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ரயில் போக்குவரத்து, பேருந்து போக்குவரத்து தடையாகி இருக்கிறது. மின்சாரம் இல்லை. பலர் மடிந்திருக்கிறார்கள், வெள்ளத்திலே மூழ்கி மடிந்திருக்கிறார்கள். கால்நடைகள் உயிர் போயிருக்கிறது, பயிர்கள் சேதமடைந்திருக்கிறது, தொழில் சேதமடைந்திருக்கிறது, வாழ்வாதாரம் இழந்து நம்முடைய மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே மத்திய மாநில அரசுகள் மக்களை காப்பாற்றிடவும், முதல்ல காப்பாற்றணும், முதல்ல மீட்பு பணி, அதனைத் தொடர்ந்து அதற்குரிய நிவாரணம், மீள்கட்டமைப்பு பணி, இவைகளையெல்லாம் வெகு விரைவாக செய்திட வேண்டும். அப்படி விரைவாக செய்திட வேண்டும், மக்கள் துன்பத்திலும் துயரத்திலும் இருந்து விடுபட வேண்டும் என்பதற்கான பிரார்த்தனை இந்த விழாவிலே செய்யப்பட்டது. வேண்டுதல் விண்ணப்பம் இங்கே செலுத்தப்பட்டது. இந்த நேரத்திலே அரசியல் செய்யக்கூடாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னெச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. இந்த மாதிரி புயல், மழை, வெள்ளம் இருக்குன்னு பத்து நாளைக்கு முன்பாக, அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு முன்பாக, அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு முன்பாக, அதுக்கப்புறம் மூன்று மணி நேரத்திற்கு முன்பாகெல்லாம் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. ஏற்கனவே சென்னையிலே இத்தகைய ஒரு மோசமான அனுபவம் மிக்ஜாம் புயல்ல. இந்த நேரத்தில் தமிழகத்திலே இருந்து இந்த மக்கள் பணியை கவனிக்க வேண்டிய முதலமைச்சர் அரசியல் பணிதான் முக்கியம் என்று அந்த இண்டி கூட்டணி கூட்டத்துக்கு போயிட்டார். ரைட், அதுக்கு அவருக்கு முக்கியத்துவமாக இருக்கலாம். ஆனாலும் நம்முடைய மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து அரசு அதிகாரிகள், கடைநிலை ஊழியர்கள் இவர்களெல்லாம் வந்து நிறைய பணியாற்றி முடிஞ்ச வரைக்கும் மீட்பு பணிகளை செய்திருக்கிறார்கள். ஆனால் இது ஒரு திட்டமிடல் இருந்திருந்ததுன்னா, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முறையாக அங்கே செய்யப்பட்டிருந்தால், இந்த மாதிரி அரசியல் பேசாமல் குறைகள் சொல்வதை நிறுத்திவிட்டு அப்படியான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னும் உயிர் பலியை குறைச்சிருக்கலாம். இதுக்கு முன்னாடி சுனாமி வந்தபோது, பல புயல்கள் வீசி இருக்கிறது கடந்த காலங்களில். அப்பெல்லாம் நம்முடைய வானிலை ஆய்வு மையம் முறையான எச்சரிக்கைகளை கொடுத்தது. அதனால் உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டது உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டது. ஆனால் இந்த முறை மட்டும் எங்களுக்கு துல்லியமான தகவலை கொடுக்கலன்னு ஒரு பழியை போட்டுட்டு இந்த திமுக மந்திரி சபை, திராவிட மாடல் மந்திரிகள் தப்பிக்க நினைப்பது ரொம்ப தவறு. இதுக்கெல்லாம் வந்து நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெகு சிறப்பாக அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. பதில் சொன்னதோடு மட்டுமல்ல, மத்திய அரசு எந்த அளவிற்கு நம்முடைய மக்களை காப்பதற்கு ஒத்துழைத்தது, நிதியை விடுவித்திருக்கிறது. அதே போல மேதக ஆளுநர் அவர்கள் அதிகாரிகளை கூப்பிட்டு ஆலோசனை நடத்தி கொண்டார். ஆளுநர் ஆலோசனை நடத்தி வழிகாட்டி கொண்டிருக்கும் பொழுது, நிவாரணம் மீட்பு பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிற பொழுது ஆளுநர் கூட்டுகிற கூட்டத்துக்கு போகக்கூடாதுன்னு இந்த தமிழ்நாடு அரசு, இவர் இண்டி கூட்டணி கூட்டத்தில் அங்க இருக்கிறார் அரசியல்ல, இங்க அரசு அதிகாரிகளும் ஆளுநர் கூப்பிட்டா போகக்கூடாதுன்னு தடையெல்லாம் விதிச்சு இந்த மத்திய மாநில அரசுக்கு மத்தியில் ஒரு மோதல் போக்க உருவாக்கக்கூடிய அந்த அரசியலை, மோசமான அரசியலை அவங்க திமுக செஞ்சிட்டு இருக்காங்க. இதை அவங்க மாத்திக்கணும். உதயநிதி வந்து உங்க ஒப்பம் வீட்டு சொத்தான்னு பேசுறது, அதுக்கு நிர்மலா சீதாராமன் எழுப்பிய கேள்விக்கு அவங்க சரியா பதில் சொல்லலை. ஆனா நேற்று இருந்து சொல்றாரு, நாங்க மரியாதையா இனிமேல் பேசுறோம், எங்களுக்கு நிதி கொடுங்கன்னு கேட்கிறாரு. நம்மளும் சேர்ந்து கேட்போம். ஆனால் மக்களுக்கு உடனடியாக இன்னும் கூட ஏரல் போன்ற பகுதிகள், பல பகுதிகள் இன்னும் மீட்கப்படாமல் இருக்கு. இப்பதான் மின்சாரம் சீரடைந்து வருகிறது, போக்குவரத்து துவங்கி இருக்கிறது. போர்க்கால அடிப்படையிலே இந்த பணிகள் நிறைவேற்றப்பட வேண்டும். மத்திய குழுவாக இருக்கலாம், மாநில குழுவாக இருக்கலாம். பழி சுமத்துவதை விட்டுவிட்டு, அரசியலை விட்டுவிட்டு மக்கள் பணியே பிரதானம் என்கிற அடிப்படையிலே செயல்பட வேண்டும். இந்த வேண்டுகோளை இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே முன்வைக்கின்றோம்.